முன்னாள் ஜனாதிபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய மஹிந்த ராஜபக்சவினால் பொதுசன தொடர்பு அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. பத்ரமுலை ஜெயந்திபுர நெலும் மாவட்டத்தில் இந்த அலுவலகம் அமையப்பெற்றுள்ளது. இன்று காலை 9:33 மணியளவில் பொதுசன தொடர்பு அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது நரஹேன்பேட்டை அபாயராம விகாரையின் விகாராதிபதி முருத்தொட்டுவா ஆனந்த தேரர் உள்ளிட்டோர் பிரித்து ஓதினர். அதனையடுத்து இந்து முஸ்லிம் சமய ஆசீர்வாத நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது அரசியல் பிரமுகர்கள், கலைஞர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.